ஹாய் வணக்கம். ஏழாவது தமிழ் இயல் 1, குற்றியலுகரம் குற்றியலிகரம். இப்போ நம்ம குற்றியலுகரம் அப்படின்னா என்ன பார்ப்போம் வாங்க. இப்போ குற்றிய அப்படின்னா சிறுசம், ரொம்ப குட்டின்னு சொல்லுவோம். ஸோ அதான். இப்போ இந்த குழந்தை, வகுப்பு, அப்புறம் பாக்கு அப்படிங்கிற சொல்ல சொல்லி பாருங்க. இப்போ இந்த மூணு சொல்லுமே கூ அப்படிங்கிற எழுத்து இருக்கு. ஆனால் இந்த மூணுலுமே சொல்லும்போது இந்த உச்சரிப்பு அப்படிங்கிறது வேறுபடும், அந்த கூவோட உச்சரிப்பு. இப்போ இந்த குழந்தையில கூங்கிறது ஃபர்ஸ்ட் எழுத்தா இருக்கு, இதில் செகண்ட் எழுத்தா இருக்கு, பாக்குல லாஸ்ட் எழுத்தா இருக்கு. ஸோ அந்த மூணுலுமே நீங்கள் சொல்லி பாருங்க. லாஸ்ட் உள்ள கூ இருக்குல்ல, அது வந்து குறுகி ஒலிக்கும். ஓகேவா? முழுமையாக இருக்காது, குறுகி போய் ஒலிக்கும். அதனால தான் இது வந்து குறுகிய குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கூ என்னும் எழுத்தை உச்சரிப்பில் வேறுபாடு இருப்பதை உணரலாம். ஓகே, அவ்வெழுத்து சொல்லின் முதலிலும் இடையிலும் வரும்பொழுது முழுமையாக ஒலிக்கிறது. அதான் இப்போ இந்த இருக்குல்ல என்ன குழந்தை வகுப்பு அப்படிங்கிற சொல்லும்போது வந்து அந்த கூ அப்படிங்கிற சொல் வந்து முழுமையாக ஒலிக்கப்படுது, அதாவது முழு மாத்திரை அளவில் ஒலிக்கப்படுது. இதே பாக்கு அப்படிங்கிற சொல்ல லாஸ்ட் வரும்போது அரை மாத்திரை அளவு ஒலிக்கிறது. ஓகேவா? அரை மாத்திரை அளவு ஒலிக்கிறது. ஸோ அந்த பக்கத்தில் கு, சு, டு, து, பு, ரு ஆகிய ஆறு வல்லின உகரங்களும் சொல்லின் இறுதியில் வரும்போது ஒரு மாத்திரைக்கு பதிலாக அரை மாத்திரை அளவே ஒலிக்கும். ஓகேவா? ஸோ கூ மட்டும் இல்லை, கு, சு, டு, து, பு, ரு. ஸோ இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? எல்லாமே ஒரு மாத்திரைக்கு பதிலாக அரை மாத்திரை அளவில் ஒலிக்கும். இவ்வாறு தனக்குரிய ஓசையில் குறைந்து ஒலிக்கும் உகரம் குற்றியலுகரம் ஆகும். அது அவ்வளோதான். ஓகேவா? குற்றியலுகரத்தோட பிரித்து எழுதுக. இந்த குறுமை பிளஸ் இயல் பிளஸ் உகரம், இதெல்லாம் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் இதை பாருங்க, தனக்குரிய எழுத்தை அடுத்து வரும் வல்லின உகரங்கள் ஒரு மாத்திரை அளவுக்கு முழுமையாக ஒலிக்கும். அதாவது இதில் வந்து அங்கே அரை மாத்திரை அளவு ஒலிக்கும், முழுசா உள்ளது தான் அரை மாத்திரை அளவு ஒலிக்கும். ஆனால் இங்கே வந்து முழுமையாக உள்ளது முழுமையாக ஒலிக்கும். ஓகேவா? ஸோ அப்படி எப்போதும் முழுமையாகவே ஒலிக்கும். இவ்வாறு ஓசை குறையாமல் ஒரு மாத்திரை அளவில் முழுமையாக ஒலிப்பதை முற்றியலுகரம்னு சொல்றாங்க. ஓகேவா? குற்றியலுகரம்னா என்ன, முற்றியலுகரம்னா என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஓகேவா? ஸோ அது எக்ஸாம்பிளாக சில வேர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க, நீங்கள் சொல்லி பாருங்க போதும். Okay friends, thank you.